அருகம்புல். அருகம்புல்லை சித்தர்கள் ஆரோக்கிய புல் என்றும் காகாமூலி என்றும் அழைக்கின்றனர். அருகம்புல் எவ்வளவு காலம் மழை இல்லாவிட்டாலும் காய்ந்து போய் காணப்படுமே தவிர அழிந்து போகாது. சிறிது மழை பெய்தால் கூட உடனே துளிர்விடும். அருகம்புல்லின் மருத்துவ குணங்கள். தினமும் காலை வெறும் வயிற்றில் டீ காப்பிக்கு பதிலாக அருகம்புல் சாற்றுடன் தண்ணீர் அல்லது தேன் அல்லது இளநீர் கலந்து குடிக்க பல வியாதிகளுக்கு விடை கொடுக்கலாம். பலவீனமான உடல் நன்கு தேறி நல்ல பலம் பெறும். அருகம்புல்லின் கணுகளை நீக்கிவிட்டு பத்து கிராம் அளவு எடுத்து அதனுடன் வெண்மிளகு பத்து சேர்த்து நான்கு டம்ளர் நீர் விட்டு காய்ச்சி பாதியாக வற்றியதும் அதில் சிறிதளவு பசு வெண்ணெய் சேர்த்து குடித்து வர மருந்துகளை உட்கொள்வதால் ஏற்படும் வெப்பம், நீர்க்கடுப்பு, மூலக்கடுப்பு, வெள்ளைப்படுதல் போன்றவை குணமாகும். தீராத வயிற்று வலிக்கு அருகம்புல்லுடன் வேப்பிலையை சம அளவு எடுத்து நீர்விட்டு காய்ச்சி வடிகட்டி நூறு மில்லி அளவு குடித்து வர குணமாகும். அருகம்புல்லுடன் மாதுளை இலையை சேர்த்து கஷாயமாக்கி காலை மாலை நூறு மில்லி அளவு குடித்து வர பெண்களுக்கு மாத விலக்கின் போது ஏற்படும் அதிகப்படியான இரத்தப்போக்கு கட்டுப்படும். வெட்டுக்காயம் ஏற்பட்டால் உடனே அருகம்புல்லுடன் அரிவாள் மூக்கு பச்சிலையை சேர்த்து அரைத்து வைத்து கட்ட இரத்தம் வடிவது உடனே நிற்பதுடன் காயமும் வெகு விரைவில் ஆறிவிடும். அருகம்புல்லுடன் மஞ்சளும் சுண்ணாம்பையும் சேர்த்து அரைத்து நகச்சுற்று உள்ள இடத்தில் பூசிவர வலியும் வீக்கமும் குறையும். ஒரு பிடி அருகம்புல், மிளகு பத்து, சீரகம் சிறிதளவு சேர்த்து அரைத்து பாலில் கலந்து குடிக்க உடலில் சேர்ந்துள்ள மருந்துகளின் நஞ்சினை போக்கிவிடும். அருகம்புல் வேர், ஆவாரம் பூ இவை இரண்டையும் நிழலில் உலர்த்தி இடித்து சலித்து பொடியாக்கி கொள்ளவும். இதில் இரண்டு கிராம் அளவு எடுத்து அதை நெய்யுடன் கலந்து சாப்பிட மூல நோய் குணமாகும். அருகம்புல் வேரையும் அகத்தி வேரையும் இரவு முழுவதும் நீரில் ஊற வைத்து காலையில் அதனை காய்ச்சி வடிகட்டி குடித்து வர நீர் எரிச்சல், ஆண்குறி எரிச்சல் குணமாகும். அருகம்புல் இரண்டு பங்கு, கீழாநெல்லி ஒரு பங்கு சேர்த்து அரைத்து அதை தயிரில் கலந்து குடிக்க சிறுநீர் எரிச்சல், சிறுநீருடன் ரத்தம் கலந்து வெளியாகுதல், உடல் வறட்சி போன்றவை குணமாகும். உடல் வெப்பம் தணியும். அருகம்புல்லை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நீர்விட்டு காய்ச்சி வடிகட்டி அதனுடன் பால், சர்க்கரை சேர்த்து குடித்து வர சிறுநீர் சம்பந்தமான நோய்கள் நீங்கிவிடும். சிறுநீர் பை பலப்படும். அருகம்புல்லுடன் வெண்தாமரை பூவிதழ்களை சேர்த்து கஷாயமாக்கி தினமும் இருவேளை குடித்து வர இதய பலவீனம் நீக்கி இதயமும் இரத்த குழாய்களும் உறுதி பெறும். அருகம்புல் வேரை நிழலில் உலர்த்தி பொடியாக்கி நல்லெண்ணெயில் கலந்து காய்ச்சிக் கொள்ளவும். இதனை உடலில் தேய்த்து குளித்து வர எல்லாவித தோல் நோய்களும் குணமாகும். அதை தலையில் தேய்த்து குளிக்க பொடுகு தொல்லை நீங்கும், உடல் குளிர்ச்சியாகும். அருகம்புல் சாற்றுடன் சிறிதளவு பன்னீர், பப்பாளி பழம் சேர்த்து பிசைந்து முகத்தில் தடவி உலர்ந்தவுடன் கழுவி வர வெயிலால் ஏற்பட்ட கருமை அகன்று முகம் பளபளக்கும். அருகம்புல்லை நீர்விட்டு அரைத்து வடிகட்டி அதனுடன் வெல்லம் தேவையான அளவு சேர்த்து பருகி வர சிறுநீரக நோய்கள் குணமாவதுடன் உடலும் முகமும் அழகு பெறும். நரம்பு தளர்ச்சியும் உடல் தளர்ச்சியும் நீங்கும். மலச்சிக்கல், தூக்கமின்மை குணமாகும். வயிற்றின் அமிலத்தன்மை குறையும். உடலில் தேங்கியுள்ள கழிவுகள், விஷத்தன்மை வெளியேறும். நீரிழிவு, தொழுநோய், கரப்பான், சொறி, சிரங்கு ஆகியவை குணமாகும். பல் சம்பந்தப்பட்ட நோய்கள், பல் ஈரில் இருந்து இரத்தம் கசிந்து வாய் நாற்றம் போன்றவை விலகும். உடல் அழகும் வசீகரமும் அதிகரிக்கும்.